வெற்றி தினம் தினம் அப்படின்னா என்ன? நீங்கள் எதை செஞ்சாலும் அது வெற்றி தான். அது தினம் தினம் வெற்றி கிடைக்குமா? தொட்டதெல்லாம் வெற்றி அப்படிங்கிறது சில பேருக்கு மட்டும்தான் சாத்தியம். நான்லாம் அந்த லிஸ்ட்டில் கிடையாது சார் அப்படின்னு ஒரு குரூப்பு. ம் அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்கணும் சார், நான் அதிர்ஷ்ட கட்ட, எனக்கு அதெல்லாம் சரியாகாது. பணம் இருக்கணும், பணம் இருந்தால் தான் டெய்லி வெற்றி பார்க்க முடியும். என்கிட்ட காசு பணம்லாம் பெருசாக இல்லை சார், அப்புறம் எங்கேருந்து வெற்றி எனக்கு வாழ்க்கையில் தினம் தினம் வரப்போகுது சார்? தினம் தினம் வெற்றிங்கிறதெல்லாம் கரெக்டு சார், ஆனால் அதுக்கெல்லாம் பெரிய மனுஷங்களோட சிபாரிசு இருக்கணும். ஆனால் எனக்கு தான் யாரையுமே தெரியாதே அப்படி. பெரிய படிப்பு தேவை சார், அதுக்கெல்லாம் நிறைய படித்தாதான் ஒரு பெரிய பொறுப்பான இதில் வரலாம், நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கலாம், அப்போ தான் தினம் தினம் வெற்றி. நம்ம கொஞ்சம் தான் நான் படிச்சிருக்கேன், எனக்கு ஒரு பெரிய படிப்பறிவெல்லாம் கிடையாது அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம். இன்னொன்று இருக்குது சார், எனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது சார், அப்படி இருக்கும்போது எங்கேருந்து எனக்கு வெற்றி வரப்போகுது அப்படின்னு ஒரு கூட்டம். இந்த வயசுலேயே எப்படி சார் முடியும், இப்போ தான் எனக்கு இவ்வளோ வயசாச்சே, நீ சாதனையாளர்கள்லாம் நீங்கள் பாருங்கள், அவங்களுடைய வயசு பார்த்தீங்களா அப்படின்னு எல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து போட்டு இந்த வயசுலேயே இப்படியெல்லாம் நீங்கள் பண்ண சொல்கிறீங்களே அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிற ஒரு கூட்டம். இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இன்னொன்று இருக்குது, எனக்கெல்லாம் நிறைய வயசாகி போச்சு, இந்த வயசுக்கு மேலே இதெல்லாம் செய்ய முடியுமா சார்? இன்னும் சிலது இருக்குது, எங்கள் குடும்பத்துக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது சார் அப்படின்னு. அடுத்தது, வெற்றி தினம் தினம் வரணும், ரைட்டு, கண்டிப்பாக நான் நாலு பேர்கிட்ட போய் நாலு விஷயங்கள் கேட்கணும், பேசணும், கொள்ளணும், செய்யணும், நான் எதுக்கு அடுத்தவன்ட்டு போய் கை கட்டி நிற்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்படி பல சாக்கு போக்கு சொல்லுபவர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து தோல்வியாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க வந்து வெற்றியே பார்க்க முடியாது, அப்புறம் தானே தினம் தினம் வெற்றி. இது என்னன்னா நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மிகப்பெரிய நோய். புலம்புற கூட்டம் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கும்போது உலகத்தில் எத்தனையோ சாதனையாளர்கள் தனக்கும் நாட்டுக்கும் பெருமை தேடி தருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு கூட இவங்களுக்கு நேரம் இருக்காது. பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இருந்தால் தினம் தினம் வெற்றி தான். சரி, பாசிட்டிவ் ஆட்டிடியூட்னா என்ன? அதாவது என்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்னு நம்புறது, என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு எப்பவுமே சொல்றது, ஒரு பிளான் ஆஃப் ஆக்ஷன் வச்சு வாழ்க்கையை எதிர்நோக்கிறது. பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ன்றது பெரிய சமாச்சாரமாக இருந்தாலும் கூட முக்கியமாக இந்த மூணு விஷயங்கள் கரெக்டாக பிளான் பண்ணால் எப்படி ஜெயிக்க முடியுங்கிற விஷயமே இவ்வளோதான். ஸ்ட்ராட்டஜியினுடைய பவர், பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட பவர். ஸோ பெரிய பெரிய சாதனை புரிந்தவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் தான் இருக்கும். ஒரு பத்து ஸ்ட்ராட்டஜி இப்போ நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நான் இந்த பத்து ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா தினம் தினம் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி தான். ஸோ அதை என்னென்னு பார்க்கும். முதல்ல என்னென்னா உங்களுடைய கொள்கையில் உறுதித்தன்மை வேணும். உறுதித்தன்மை தான் வெற்றியின் முதல் படி. இதை நீங்கள் வச்சுக்கோங்க. தோல்வி பயத்தால் பின்வாங்காம விஷயத்தை அப்படியே போட்டதை போட்டபடி போட்டுட்டு போகக்கூடிய ஆளாக நீங்கள் இருக்கக்கூடாது.
ஒரு விஷயத்தை நீங்கள் முடிக்கிறது உங்களுடைய உறுதித்தன்மையில தான் இருக்கு. சரியா? என்ன ஆனாலும் ஜெயிச்சுட்டு தான் மறுவேலை அப்படிங்கிறது உங்களுடைய கொள்கையில் இருக்கணும், உறுதியாக நீங்கள் இருக்கணும். ரெண்டாவது விஷயம், கஷ்டகாலம் ஆபத்துன்னு வந்தால் சமாளிக்கணும். ஸோ வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் மேலே இருக்கலாம், கீழே இருக்கலாம், பல பல பிரச்சனைகளை நீங்கள் வந்து தீர்க்க வேண்டி வரும். பாசிட்டிவாக அணுகும் பொழுது நீங்கள் மேலும் மேலும் பலசாலியாக ஆறீங்க. ஸோ அதனால கஷ்டகாலம் ஆபத்து வந்தால் சமாளிக்கணும். ஸோ நீங்கள் பாசிட்டிவாக ரியாக்ட் பண்ண ரியாக்ட் பண்ண மற்றவங்களை விட நீங்கள் பல படிகள் மேலே இருக்கீங்க. அதனால கஷ்டகாலம் ஆபத்து வந்தால் சாதுரியமாக நீங்கள் சமாளிங்க. மூணாவது விஷயம், காரணத்தின் மீது கவனம் இருக்கணும்னா have a sense of purpose. உங்களுடைய செயலில் ஆர்வம் இருக்கணும், ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. செய்யறதை புரிஞ்சு செய்யுங்க. முழு கவனமும் செயல்லையும் அதோடைய ரிசல்ட்லையும் தான் இருக்கணும், தடமாறாதீங்க. நாலாவது விஷயம், தியாகத்தை நண்பனாக்கி கொள்ளுங்கள். சாக்ரிஃபைஸ் இல்லாமல் வெற்றியாளனா இருக்கவே முடியாது. தியாகத்துக்கும் கஷ்டத்துக்கும் தயங்குவதால் வெற்றி பாதையிலிருந்து விலகுறீங்க. சாக்ரிஃபைஸ் செய்யறதையே ஒரு பெருமையா நீங்க எடுத்துட்டீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை வெற்றி தான். அஞ்சாவது விஷயம் என்னன்னா, டூ ஆர் டை, செய் அல்லது செத்துமடி. காலம் மாறிட்டே இருக்கு. நேத்திக்கு மாதிரி இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு மாதிரி கண்டிப்பா நாளைக்கு இருக்க போறது இல்லை. நீங்க உங்களுடைய இருபது வயசுல தெரிஞ்சிட்ட விஷயங்களை இன்னைக்கு அஞ்சு வயசு பையன் பேசுறான், எல்லா விஷயங்களுமே தெரிஞ்சிருக்கு. ஸோ உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. மாற்றம் இல்லாதது மாற்றம் மட்டும்தான் பெரியவங்க அன்னைக்கே சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையும் கேரியரும் அப்படித்தான். நான் ஜெயிச்சிட்டேன், இனிமே நான் கத்துக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, இதுதான் ஃபைனல் அப்படின்னு நீங்கள் ஸ்டாக்னேட்டாக நின்றக்கூடாது. ஓடிட்டு இருக்கிறதுனால தான் அதுக்கு ஆறுன்னு பேர். கால் வலிக்குதுன்னு ஆறு ஒரு பக்கம் நின்றுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், குட்டைன்னு சொல்லிடுறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் எப்பவுமே நீங்கள் ஒரு செயல்பாட்டோட இருக்கணும். ஆறாவது விஷயம், கனவுகளை துரத்துங்கள். கலாம் ஐயா கனவு காண சொன்னார் இல்லையா, அது இதுதான். பெரிய பெரிய சாதனைக்கெல்லாம் கனவு தான் விதை புள்ளியா இருந்திருக்கு. உங்களுடைய நோக்கத்தையும் லட்சியத்தையும் ஆர்வத்தையும் தூண்டக்கூடிய தூண்டுகோல் தான் கனவுகள். ஏழாவது விஷயம், உங்களை உள்ளேயும் வெளியேயும் மேம்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளேயே உங்களை பற்றிய ஒரு பெருமை வெளிப்பட வேண்டும். யாரா நீ அப்படின்னு உங்களை ஒருத்தன் கேட்கும் பொழுது நான் இன்ன ஆள் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்கணுமே தவிர நான் யார் தெரியுமான்னு நீங்கள் முதல்ல கேட்குற மாதிரி ஆணவமாக அது இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ளேயே உங்களை பற்றிய ஒரு பெருமை இருக்கணும்.
தற்பெருமையாக இருக்கக்கூடாது. உங்களை ஒரு சக்தியுள்ள மனுஷனா, நம்பிக்கையுள்ள மனுஷனா, எதையுமே சிறப்பாக செஞ்சு முடிக்கிற திறமை கொண்ட மனுஷனா, மற்றவர் மீது உண்மையான அக்கறை கொண்ட மனுஷனா வெளிப்படுத்துங்க. எல்லோருடைய வெற்றிக்கும் இதுதான் பேசிக். இந்த விஷயங்கள் தான் முக்கியம். இப்ப எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அன்னை தெரசா மனசுக்குள்ளேந்து நினைச்சதுனாலதான் அவங்க வந்து இன்னைக்கு சரித்திரத்துல இடம் பிடிக்க முடிஞ்சது. இன்னைக்கு அன்பு கருணைனாலே அன்னை தெரசா தானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி எட்டாவது விஷயம், நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். எல்லா நட்புகளும் சரி, எல்லா உறவுகளும் சரி, ஒரு நம்பிக்கையினுடைய அடிப்படையில தான் வளருது, செழிக்கிறது. ஸோ நம்பிக்கை இல்லாம போனதாலேயே பல பேருடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போனது நாம நிறைய பார்க்கலாம். அதனால நம்பிக்கையோடு இருங்க. சரியான பாதையில தான் போறீங்களான்றதை அடிக்கடி நீங்க வந்து செக் பண்ணிக்கங்க. அது ரொம்ப முக்கியம். ஒன்பதாவது விஷயம் வந்து அர்ப்பணிப்பு கொள்ளுங்கள். சிறப்பாக, உயர்ந்ததாக, விசேஷ தன்மை வாய்ந்ததாக செய்து முடிப்பேன்கிற கமிட்மெண்ட் இருக்கா, கமிட்மெண்ட், அர்ப்பணிப்பு, பொறுப்பு உங்களுக்கு இருக்கணும். உங்களால் எவ்வளவு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அப்படி பெஸ்ட்டாக நீங்கள் பண்ணுங்க. உங்களுடைய கெப்பாசிட்டி, உங்களுடைய எபிலிட்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டு எல்லா செயல்களையும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா இப்படி தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க கிட்ட தான் வெற்றியே வரத்துக்கு விருப்பப்படும். வெற்றி அடைஞ்ச ஆட்கள் கிட்ட பழகத்தான் பலருமே விரும்புவாங்க. அதனால உங்களுடைய நோக்கம் வந்து உயர்ந்ததா இருக்கணும். பத்தாவது விஷயம் வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க. நீங்கள் சில இதிலெல்லாம் பார்த்துப்பீங்களா, ஹேண்டில் வித் கேர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. உங்கள் வெற்றியை மட்டும் கிடையாது, இப்போ வெற்றி நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா அதுலேயே சஸ்டெயின் பண்ணுறதுக்கு நிறைய கஷ்டப்படணும்னு நான் சொல்கிறேன் இல்லையா? அப்போது உங்களுடைய வெற்றியை நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு உதவியாக இருந்த உங்களுடைய லட்சியம், உங்களுடைய கனவு, உங்களுடைய கொள்கைகள், உங்களுடைய பழக்க வழக்கங்கள், இது மட்டும் இல்லை, முக்கியமாக உங்களுடைய நண்பர்கள். ஏன்னா இதெல்லாம் சேர்ந்த பல பேரோட பல்வேறு விதமான கான்ட்ரிபியூஷன்ஸும் உதவியும் சேர்ந்து தான் உங்களுடைய வெற்றிக்கு அஸ்திவாரமாக இருக்குது. அதனால எல்லாரையுமே நல்ல விதமாக நீங்கள் நடத்துங்க. உங்களை மற்றவங்க எப்படி நடத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, எதிர்பார்க்கிறீங்களோ, அதே மாதிரி மற்றவங்களை நீங்கள் நடத்துங்க. மற்றவங்களோட அப்படி நீங்கள் பழகுங்க. இந்த பத்து விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுனா வெற்றி தினம் தினம்தான். கவனம் கொள்ளுங்கள், வாழ்க்கையிலே வெல்லுங்கள். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம்.